Hi, hello, welcome to my channel VAMSI HOMEO CLINIC. வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி. இன்றைக்கி தான் என் சேனலை பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்குங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா குழந்தையின்மை. குழந்தையின்மை வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஏன் குழந்தையின்மை இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற பார்க்குறோம். இப்போ செயற்கை கருத்தரிப்பு மையங்கள்லாம் ரொம்ப ஜாஸ்தியாகவே ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாத விகிதம் வந்து 25லேருந்து 30% வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா பெண்களுக்கான இரத்த சோகை பிரச்சனை மற்றும் ஹார்மோனல் குறைபாடுகள் தான். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கான சில பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து ரொம்ப கம்மியான காரணங்கள் தான். இப்போது மக்கள் வந்து நிறைய வந்து செயற்கை கருத்தரிப்பு மையங்களுக்கு போய் எப்படியோ குழந்தை இருந்தால் போதும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் இது என்ன காரணங்களான வருது அப்படின்னு ஆராய்ச்சி நடத்தி பார்க்குறப்போ முக்கியமாக வந்து இரத்த சோகையும் ஹார்மோனல் குறைபாடும் தான் முக்கியமான காரணமாக அதுக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ இரத்த சோகை எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான முறையில் சாப்பிடாம இருக்கிறது. இப்போ சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே anemia அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்துட்டு இருக்கும். அது சரியாக கவனிக்காமல் இருக்கிறது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இப்போ ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது, அதை வந்து சரியாக கவனிக்க மாட்டாங்க. எல்லாம் கல்யாணம் ஆனால் சரியாயிரும். இப்போ பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் கல்யாணம் ஆனால் சரியாயிரும். இப்போ நிறைய அவேர்னஸ் இருக்குது, இப்போது நிறைய இருக்குது. ஆனால் நிறைய பேர் அலட்சியப்படுத்துறது இன்னுமுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆனால் பீரியட்ஸ் சரியாயிடும். இப்போ அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி ஏன் பீரியட்ஸ் வரலன்னு பார்க்குறப்போ நீர்க்கட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் கல்யாணம் ஆனால் சரியாயிடும், அப்படி தான் ஒரு பொண்ணுக்கு அப்படி நீர் கட்டி இருந்துச்சு, கல்யாணம் ஆனோடனே பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிடுச்சு, இவளுக்கும் சரியாயிடும், அந்த மாதிரி நிறைய சாக்குப்போக்கு காரணங்கள் வந்து நிறைய சொல்கிறாங்க. இப்போ பீரியட்ஸ் எவ்வளோ நாளாக வராது, 3 மாதமாக, இப்போ தான் 3 மாதமாக வரல, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களே சமாதானப்படுத்திக்கிறதோடு இல்லாமல் அந்த குழந்தைங்களையும் வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் வளர்க்குற பேரண்ட்ஸ் எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. அப்படிலாம் இல்லாமல் திருமணத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ரத்த சோகை பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸாக இருந்தாலும் நம்ம சரி பண்ணிட்டோம்னா குழந்தை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது பெண்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை சொல்கிறேன். ஆண்களை விட பெண்கள் தான் வந்து ரத்த சோகையால் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒழுங்காக அவங்க உடம்பை கவனிச்சிக்காமல் இருக்கிறது, ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவை சாப்பிடாம இருக்கிறது. அப்படியே கல்யாணம் ஆன பெண்களுக்கும் இந்த anemia கோளாறுகள் நிறைய இருக்குது. இந்த ரத்த சோகை பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இப்போது கிராமத்தில் தான் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் நிரூபிக்குது. நகரங்களை காட்டிலும் கிராமங்களில் ரத்த சோகை அதிகமாக இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கிறது, குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டு தான் உணவை சரியாக எடுத்துக்காமல் இருக்கிறது, இல்லை ஏதோ மிஞ்சி போன உணவுகள் எல்லாரும் சாப்பிட்ட பிறகு மிச்சம் இருக்கிற உணவுகளை சாப்பிட்றவங்க, அந்த மாதிரி தன் உடம்பை தன்னால் பார்த்துக்க முடியாத பெண்களுக்கு வந்து ரத்த சோகை பிரச்சனை வந்து முக்கியமாக கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. இப்போ தைராய்டு போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய பீரியட்ஸ் இர்ரெகுலர், மாதாவிடாய் கோளாறுகள் இருக்கிறது, உடல் பருமன் அதிகமாகிறது, இப்போ வெயிட் கெயின்லாம் ஆயிடுது அப்படின்னா வெயிட் கெயின்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியான உணவு பழக்க வழக்கங்கள் எடுக்கிறது, உணவு வேலை பார்க்காம உடல் சோம்பேறியாக இருக்கிறது, நம்ம உடம்பை குறைக்கணும்னு எந்த விதமான முயற்சிகளும் பண்ணாமல் இருக்கிறது. கேட்டால் இப்போ ஸ்ட்ரெஸ்ஸுன்னுறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸு எப்போ தான் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நிறைய எந்த ஒரு வியாதி எடுத்துக்கிட்டாலும் ஸ்ட்ரெஸ் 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 அப்படிங்கிறாங்க. அந்த காலத்துலேயும் அதெல்லாம் இருக்க தானே செஞ்சுது. இப்போ என்ன பணத்தினால என்ன பிரச்சனை, ஸ்ட்ரெஸ் எதனால் வருதுன்னா எனக்கு கடன் பிரச்சனை, இல்லை ஹஸ்பண்ட் சரியில்லை, இல்லை ஒய்ஃப் சரியில்லை, இல்லை பிள்ளைங்க சரியில்லை, இது எல்லா பிரச்சனையுமே அந்த காலத்துலேயும் இருந்துச்சு. அப்போ இல்லாத ஸ்ட்ரெஸ் இப்போ எப்படி வருது அப்படின்னு பார்த்தா அந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் அவங்க அன்றாட வேலைகளை வெளில போய் பார்க்குறது, கடின உழைப்புக்கு போகிறது, சரியான உணவு எடுத்துக்கிறது, அதாவது உடல் உழைப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் இல்லை. எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னா நம்ம கதவை மூடிக்கணும், யார் கூடயும் பேசக்கூடாது, வெளியில் போகக்கூடாது, ஒரு செல் எடுத்துக்கணும், அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிறப்போ நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா மூளையில் ரசாயன மாற்றங்கள் ஜாஸ்தியாகிறதுனால நம்ம உடம்புலையும் ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் ஜாஸ்தியாகி நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லாம் வந்து உடல் பருமன் ஜாஸ்தியாகிறது, இன்னும் நிறையா மாதிரியான கோளாறுகள். இப்போது இந்த ஸ்ட்ரெஸ் வந்து அந்த காலத்தில் இருந்துச்சு. அப்போ யாரையும் தாக்கலைங்கிறது என்ன காரணம்னா வெளியில் போயிட்டு அவங்க வேலை செய்கிறது, உடல் உழைப்பு கொடுக்கறது, மற்றவங்கள பார்த்து பேசுகிறது, எக்ஸ்போஷர் ஆகிறது, நம்ம மனசு விட்டு மற்றவங்கள்ட்ட பேசுகிறது, அந்த மாதிரி இருந்தாங்க. அதனால எல்லா குறைபாடுகளும் அவங்களாவே சரி பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம அப்படி இல்லைல்ல, யார்கிட்டையும் எதையும் ஷேர் பண்ணக்கூடாது, நம்ம ரூமில் தனியாக உட்காந்துக்கணும், பேசக்கூடாது, அதை வந்து நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, நம்ம செல்லு பார்த்துக்கணும், தனியாக இருக்கணும் அப்படின்னு இருக்கிறப்போ நிறைய ரசாயன மாற்றங்கள் நம்ம உடல் ரீதியாக நிறைய நடக்கிறதுனால அந்த பிரச்சனையுமே அதிகமாகதே தவிர கம்மியாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் நம்ம வந்து என்னென்ன காரணங்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ ரத்த சோகையினால் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும். ஃபஸ்ட்டு ரத்த சோகை எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தில் வந்து ரத்த சிவப்பணுக்கள், ஹீமோகுளோபின் அப்படிங்கிற பொருட்கள்லாம் இருக்கும். இந்த ரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை கம்மியாகிறப்பவும் இந்த ஹீமோகுளோபினோட அளவு கம்மியாகிறப்பவும் தான் நமக்கு வந்து இந்த ரத்த சோகை பிரச்சனை வரும். இப்போது ரத்தத்தில் இருக்கிற ஹீமோகுளோபினோட முக்கியமான வேலை என்னன்னா ஆக்சிஜன் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம திசுக்களுக்கு கொடுக்கறதோ தசைகளுக்கு கொடுக்கறதோ அதனோட முக்கியமான வேலை. ஹீமோகுளோபின் கம்மியாகிறப்போ ஆக்சிஜன் வந்து திசுக்களுக்கு கிடைக்கிறதும் தசைகளுக்கு கிடைக்கிறதும் ரொம்ப கம்மியாகிறப்ப என்ன ஆகும்னா நிறைய உடல் ரீதியான நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது மூச்சு திணறல், உடல் சோர்வு, டயர்ட்னஸ் வரும், வெளிரிய முகம் இருக்கும், நமக்கு வந்து எந்த விதமான வேலையும் செய்ய முடியாது, பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகிடும், அதாவது அதிகப்படியான உதிரப்போக்கு போகும். இந்த மாதிரி நிறைய மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸுகள்லாம் வர, நுரையீரல் பிரச்சனைகள் நிறைய, அங்கே ஆக்சிஜன் பத்தாமல் மூச்சு திணறல் கம்ப்ளைண்ட்ஸ் வர்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுனால நம்ம ஃபஸ்ட்டு ஆக்சிஜன் கம்மியானாலே நம்ம உடம்புல வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும். இப்போ நம்ம ஹீமோகுளோபின் அளவை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு பார்த்தா, நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் சாப்பிட்றது, விட்டமின் சி, நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், கீரைகள், அந்த கிவி பழம் சாப்பிட்றது. கிவிலெல்லாம் வந்து விட்டமின் சி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ கிவிலாம் வந்து எல்லாரும் சாப்பிட முடியுமான்னு தெரியாது. நெல்லிக்காய் நிறைய சாப்பிட்லாம், எலுமிச்சை பழங்கள் நிறைய எடுத்துக்கலாம், கீரைகள் நிறைய எடுத்துக்கலாம், பீன்ஸு, கேரட்டு, நம்ம பேரிச்சம்பழம், முருங்கைக்கீரைகள், அந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய பொருள்கள் வந்து இரும்புச்சத்து நிறைந்த உணவுகள் இருக்குது. அது எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, இப்போ நம்ம வயிறு ஃபுல்லானவுடனே நம்ம இரும்பு சத்துக்கள் நிறைய எடுத்துக்கிட்டோன்னா அது நம்ம உடம்பு ஏற்றுக்கிற தன்மை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அரை வயிறு சாப்பிட்டுட்டு நம்ம இரும்பு சத்துக்கள் நிறைய உள்ள உணவுகளை நம்ம எடுக்கிறப்ப தான் நமக்கு அந்த முழு இரும்பு சத்தும் நம்ம உடம்புல சேர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நான் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டேன், நான் பேரிச்சம்பழம் சாப்பிட்றேன், இல்லை நெல்லிக்காய் சாப்பிட்றேன், இல்லை விட்டமின் சி உள்ளதாக மாதுளம்பழம் சாப்பிட்றேன், அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டால் அது நம்ம உடம்பு ஃபுல்லாக உட்கிரகிக்காது. ஏன்னா வயிறு அரை வயிறாக இருக்கிறப்ப தான் இரும்பு சத்து வந்து நம்ம உடம்புல போய் ஃபுல்லாகவே வந்து ஸ்டோர் ஆகும், நம்ம உடம்பு அதை எடுத்துக்கும். நல்ல உணவு பழக்கங்கள் எடுத்துக்கிட்டு ஆரோக்கியமான எக்ஸசைஸ். இப்போ என்னால் எக்ஸசைஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிறவங்க சிம்பிளான சின்ன எக்ஸசைஸ், யோகா, பிராணாயாமா, அந்த மாதிரியான சின்ன சின்ன எக்ஸசைஸ்கள் பண்ணாலே பார்த்தீங்கன்னா உடல் தசைகள் இறுக்கமடையாது, நம்மளோட உடம்பு வந்து பலம் பெறும், ரத்த ஓட்டம் நல்லா போகும், மூளை வளர்ச்சி வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுனால நமக்கு ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்காது, நிம்மதியான உறக்கம் இருக்கும். உறக்கம் இல்லாமையும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஒரு முக்கியமான காரணம் தான். எல்லாத்தையும் போட்டு மனசை குழப்பிக்கிறது, நம்ம தூங்காமல் இருக்கிறது மூலமாகவும் நமக்கு நிறைய உடல் உபாதைகள்லாம் வரும். இப்போ எல்லா பிரச்சனையுமே வந்து நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே சரி பண்ணிக்கிறது நல்லது. இப்போ கல்யாணம் ஆன பெண்களுக்கு வந்து ரத்த சோகை வருதுன்னா அவங்க கருவுறக்கப்போ நிறைய ஆபத்துகள் வரும். ஏன்னா அவங்களுக்கு மூச்சு திணறல் பிரச்சனை வரும், சீக்கிரமாக குழந்தை பிறந்துடுற அபாயங்கள் வரும், அதாவது ப்ரீமெச்சூர் டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து ஆன்டிபாடம் கெமரேஜ், போஸ்ட்பார்டம் கெமரேஜ், உதிரப்போக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து உயிரே இழக்கிற அளவுக்கு அபாயங்கள்லாம் இருக்கும். ரத்த சோகை உள்ள ஒரு மதருக்கு வந்து பிறக்கிற குழந்தை வந்து எடை கம்மியாக பிறக்கும், இல்லை அவங்களுக்கு பால் பத்தாதனால அந்த குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்காது. அப்போ அந்த குழந்தையுமே ரத்த சோகையோடு இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களோட மூளை வளர்ச்சி வந்து ரொம்ப பாதிக்கப்படும், அவங்களோட எலும்புகள் வளர்ச்சி வந்து சரியாக இருக்காது, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அவங்க குழந்தைகளுக்கும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த அம்மாவுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள், இந்த ரத்த அழுத்தம் அதிகமாகும், மூச்சு திணறல் வரும், அவங்களுக்கு பிபி அதிகமாகிறதுக்கு நிறைய எக்லாம்சியா அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் வர்றதுக்குமே இந்த ரத்த சோகை வந்து நிறைய காரணங்களாகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அதாவது பிஃபோர் மேரேஜே வந்து இதெல்லாம் நம்ம வந்து இந்த ரத்த சோகையை சரி பண்ணிக்க பார்க்கணும். இல்லையா இந்த நீர்க்கட்டி பிரச்சனைலாம் இருந்தால் சரி பண்ணி பார்த்துக்கணும். இல்லை கல்யாணம் ஆன பிறகு கருவுறதுக்கு முன்னாடியே வந்து ரத்த சோகையெல்லாம் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கணும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிக்கணும், தைராய்டு பிரச்சனை இருக்குதுன்னா அதை சரி பண்ணிக்கணும், நீர்க்கட்டி பிரச்சனை இருந்துச்சுன்னா சரி பண்ணிக்கணும். அப்படியே கருவுற்ற பிறகு வருதுன்னா கரெக்டாக நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்க என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அந்த மெடிசன்லாம் எடுத்துக்கணும். நம்ம ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கணும். பேரிச்சம்பழம், மாதுளம்பழம், கீரை வகைகள், மீன்கள், இறைச்சி வகைகள்லாம் வந்து நம்ம எடுக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹீமோகுளோபின் வந்து நம்ம உடம்புல தங்கும். இதெல்லாம் விட்டுட்டு நான் எதையுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு, நான் எதையுமே செய்ய மாட்டேன், எனக்கு வந்து குழந்தை பிறக்கல, நான் செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கு தான் போவேன் அப்படின்னால அங்கே போய் ஃபெயிலியர் தான் வரும், அங்கே போய் சக்ஸஸ் வரவே வராது. அங்கே போய் சக்ஸஸ் ஆகணும்னா நம்ம உடம்ப வந்து நம்ம நல்லா தான் வச்சுக்கணும். இப்போ முக்கால் வயசு வந்து பெண்களில் வந்து 30லேருந்து 40% வந்து பெண்களுக்கு வந்து இந்த பிரச்சனை, குழந்தை இல்லை பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணமே பார்த்திங்கன்னா இந்த ஃபோலிக் ஆசிட் சத்து குறைபாடு, ரத்த சத்து, ரத்த அழுத்தம் வந்து அதிகமாகிறது, இந்த ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறது, இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறது தான் காரணம். அப்போ குழந்தை நமக்கு வந்து உடனே வேணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம உடம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும், ஊட்டச்சத்துக்குள்ள உணவுகளை சாப்பிடணும், ரத்த சோகை இல்லாமல் பார்த்துக்கணும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் இருக்குது அப்படின்னா homoeopathy யில் வந்து இந்த கம்ப்ளைண்ட்ஸுக்கெலாம் ரொம்ப நல்ல மெடிசன்ஸ்லாம் இருக்குது. நிறைய பேஷண்ட்ஸ் நம்மள்ட்ட கிளியர் ஆகியிருக்காங்க. அதனால் எந்த சாக்கு போக்குமே சொல்லாமல் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த குழந்தையின்மை பிரச்சனை இருக்காது. அதாவது நம்ம ஓரளவுக்கு அந்த பர்சன்டேஜ், அந்த விகிதத்தெல்லாம் குறைக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம அதை வந்து தப்பிக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.